தீபாவளிக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது. இப்படிங்கிறதுக்குள்ளேயும் தீபாவளி வந்துடும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. சின்ன பிள்ளையோட சேர்ந்து டிங் டிங் டிங்னு ஆடலாம். மெகா சைஸ் வேணும்னா அதுதான் இருக்கு. பெரிய சைஸ் பாருங்க, ஏன் உயரத்துக்கு இருக்கு. நாங்களும் வச்சிருக்கோம் பேட்டு பால். இப்படி வச்சு நம்ம சட்டி சட்டி சட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். தீபாவளிக்கு பாருங்க, பீகாக்கு மயில் எங்கேயும் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். சின்ன மயில் வேணுமா பெரிய மயில் வேணுமா? தூக்கி பாருங்க,
முடியல
முடியாது, வெயிட்டா இருக்கும். தீபாவளிக்கு ஸ்பெஷல் தான்.
பாருங்க
மொத்தமா இது ஃபுல்லா சேர்த்து உங்களுக்கு 2999.
மட்டும்.
உங்களுக்கு 2 டேஸ்ல உங்க கைக்கு வந்துடும். அது வரையும் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
இந்த 2025ல இப்போ நியூவா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Sam Crackers வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளோட பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா வந்து இருக்காப்ல. அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆங்கண்ணா நல்லா இருக்கேண்ணா.
ரொம்ப நல்லா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசியிருப்போம். அண்ணனோட நாலேஜ் வேற மாதிரியான நாலேஜ் சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி, Sivakasi யை பற்றியும் சரி, இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் சரி, இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ வெரைட்டிஸ் ஃபங்க்ஷன் முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக சொன்னாங்க. ஸோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Sivakasi யில இருந்து வெம்பக்கோட்டை போகக்கூடிய வழியில பேரநாயக்கன்பட்டி அந்த அது பக்கத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க Sam Crackers வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
சார் நாங்கள் வந்து 4 இயர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
4 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
4 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா இது வரையும் எந்த மக்கள்கிட்டையும் எந்த குறையும் வைக்கல, நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சந்தோஷம்.
இதுதான் எங்களுக்கு வந்து கஸ்டமர் தான் முக்கியம். அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க வந்து எங்ககிட்ட 1008 கேள்வி வைப்பாங்க. எல்லாருக்கும் நாங்கள் வந்து சாக்ரிஃபைஸாக பதில் சொல்றதுலேருந்து அவங்களுக்கு குட்ஸு போய் சேர்ற வரையும் எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம்.
எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவோம்.
ஸோ ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா டீம் அந்த மாதிரி இருக்கு, எல்லாத்துக்குமே தனித்தனியாக செப்பரேட் டீம். அதனால நீங்க ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பயப்படாம ஆர்டர் பண்ணலாம். உங்க கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் அண்ணனே அவங்க ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிடுவோம். அவங்களுக்கு போய் கைக்கு சேர்ந்து அவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு நாங்கள் பண்ணிடுவோம்.
ஸோ ஷாப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒன் பை ஒன்னாவும் பார்க்க போறோம். அதே மாதிரி எனக்கு இப்படி வந்து ஒரு ஒரு கலெக்ஷன் எனக்கு பார்த்து எடுக்க தெரியாப்பாங்கிறவங்களுக்கு பேக்கேஜஸ் ஆப்ஷனும் இருக்கு. பேக்கேஜஸ் என்ன மாதிரி பேக்கேஜ் எல்லாம் இருக்கு?
சார் பேக்கேஜிங் வந்து 2999 ரூபாயிலையும் இருக்குது, 4999 ரூபாயில இருக்குது.
ஓகே,
இதில் 4099 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னே தனியாக வச்சுருக்கோம். பயங்கரமான வெடியெல்லாம் வேணாம், கிட்ஸுக்கு மட்டும் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் லேடிஸ்க்கும் கிட்ஸுக்கும் அப்படியே அது ஒரு 5000 ரூபா பேக்கிங் போட்டுருக்கோம்.
ஃபேமிலிக்காக தானே தீபாவளியை கொண்டாட போறோம் கண்டிப்பா.
அது ஃபேமிலிக்காக கொண்டாடுறோம். ஆனால் வந்து சின்ன குழந்தைகளுக்காக ஆசைப்பட்டு கேட்குறாங்களா, அவங்களுக்காண்டி தனியாக ஒரு இதுக்கு பேக்கிங்காக பண்ணியிருக்கோம்.
ஸோ என்னென்ன இருக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். நீங்க நேர்ல வரதா இருந்தா உங்களுக்கு லொகேஷன், Contact நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லயும் கொடுத்துருக்கேன். வெப்சைட் இருக்கானா?
வெப்சைட் இருக்குது,
வெப்சைட்டோட நேம் அப்படியே சொல்லிருங்கண்ணா. www.samcrackers.com வெப்சைட்லயும் பண்ணிக்கலாம்.
.com.
முக்கியமா டிஸ்கவுண்ட்டை பாருங்க, டிஸ்கவுண்ட் 75%. ஷாப்ல கலெக்ஷன் பார்த்து அதே மாதிரி எனக்கு வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணியாத தெரியாத அப்படிங்கிறவங்களுக்கு பேக்கேஜஸும் இருக்கு நம்ம சாம் கிராக்கர்ஸ்ல. இந்த பாக்ஸ்ல இருக்க மொத்த பட்டாசும் சேர்த்து எவ்வளவு ஒர்த் இருக்கும்?
இது ஒருத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியே வந்து ஒருத்துங்கிறத நம்ம பேச வேணாம். நாங்கள் 3000 ரூபாய்க்கு தரோம்.
பாக்ஸ் ஃபுல்லா இருக்கிறது என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்களுக்கு ஒன்று ஒன்றா நாங்கள் எடுத்து வைக்கிறோம்.
பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது 3000 ரூபாய்க்கு.
ஆர்டர் பண்ணதுல இருந்து எவ்வளோ நாளைக்குள்ள நம்ம இங்க இருந்து டிஸ்பேச் பண்றோம்?
சார் ஆர்டர் நீங்கள் இப்போ கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் இது போட்டுருவோம், எல்லாரும் காப்பியும் அனுப்பிடுவோம். உங்களுக்கு 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். அது வரையும் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பேக்கேஜஸ்ல மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கும்?
சார் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 42 ஐட்டம்ஸ் வரையும் வந்துடும்.
ஓகே, என்னென்ன இருக்குன்னு டிஸ்பிளே பண்ணிடலாமா?
அந்த பண்ணிடலாம் சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 25 ஷாட்.
ஓகே,
அடுத்து ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர் இருக்கு,
இருக்குது. இது ஃபென்டா கலர்.
பென்டா கலர்.
ஆமாம், உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இதுல பீஸ் எத்தனை இருக்கும்?
5 பீஸ் இருக்கும்.
5னா 5 இருக்கும்.
அஞ்சும் வேறு வேறு இதில் வெடிக்கும்.
சூப்பர்.
ஓகேங்களா? ஒரு 2 இன்ச்சு ஃபேன்சி.
2 inch fancy 3000 ரூபாய் பேக்கில் 2 இன்ச்சு ஃபேன்சி கொடுத்துறீங்க.
ஆமாம், நாயே கம்பெனி. 25 ஷாட்டே கொடுத்துட்டோம். நாய் ஃபயர் ஹவுஸ் பெரிய கம்பெனி, இது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா அதுவும் பிராண்டட் கொடுக்குறோம் முக்கியமா.
ஆமாம், பிராண்டட் மெயினாக தான். இது வந்து 12 ஷாட்டு.
12 shirt. Okay,
உங்களுக்கு 25 ஷாட்டு வந்துடுது, சிங்கிள் ஷாட்டு, 12 ஷாட்டு மூணுமே வந்துடும்.
12 shirt
அடுத்து மணி பேங்க்.
மணி பேங்க்
இது வந்து வெடிச்சா பேப்பராக வரும்.
பேப்பராக வரும்.
பேப்பரு வந்து ஜிகினா பேப்பராக வரும். ஃபவுண்டன்.
ஃபவுண்டைன்.
அடுத்து 600 வாலா,
ஓகே, 600 வாலா
600 வாலா. அடுத்து கங்கா ஜமுனா. இது வந்து ஃப்ளவர் பாட் கணக்காக வந்து கடைசியாக டம்முன்னு வெடிக்கும், நல்லாயிருக்கும்.
கங்கா ஜமுனா. ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பிலையும் நாங்கள்
இவ்வளோ கம்மி கொடுக்குறோம். ஓகே, இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்குது. இந்தாங்க இந்தாங்க கம்பி, இவ்வளோ கம்பி கொடுக்குறோம்.
சூப்பர். முடிஞ்சா?
கம்பி இந்தாங்க, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் கொடுக்குறோம், இன்னும் தாரோம்.
இன்னும் இருக்குது பாருங்க.
எத்தனை கம்பி தாரோம்? ஏன்னா இவ்வளவு போடுற கம்பி வேணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்து கிரவுண்ட் சக்கர் special,
brown சக்கர் special
flower pot special, super மெகாவி.
Super மெகாவி
அடுத்து ஃப்ளவர் பாட் ஸ்மாலு, சக்கரம் பிக்கு, பேபி ராக்கெட்,
ஹெவி ராக்கெட் இருக்கா? முடிஞ்சா?
அது இன்னும் இருக்குது.
இருக்குது. இங்க பாருங்க.
இது ஃபுல்லாக வந்து இந்த உங்களுக்கு காமிச்ச வெடிகள் தான். லட்சுமி வெடியிலேருந்து 2 சவுண்டு எல்லாமே.
ஓகே,
அடுத்து 24 டீலக்ஸு.
24 நீளம் ஏரியாவே குப்பையாயிரும். இந்தா பாருங்க.
அடுத்து இது ஃபுல்லாக வந்து 6 பீஸ் கொடுக்குறோம். 28 சோர்ஸா. இது கிராக் சாக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சட சடன்னு வெடிக்கும், நல்லாயிருக்கும்.
அதனால 2 பீஸ் கொடுத்துட்டோம்.
ஆமாம், இது வந்து வெடி, சின்ன பிள்ளைய போடுறதுக்கு 2 பாக்கெட்டு.
ஓகே,
அடுத்து ஹைட்ரோ பாம்பு, புல்லட் பாம்பு, காலையில் வெடிக்கிறதுக்கு.
புல்லட் பாம்பு
இந்த வெடி வேற இருக்குது, இந்தாங்க.
பாருங்க. குருவி லக்ஷ்மி
அடுத்து ஃப்ளவர் பாட் பிக்கு. இது பென்சிலு, 12 cm pencil, 1.5 அடி சாட்டை.
பென்சில்.
ஏற்கனவே 4 அடி சாட்டை கொடுத்துக்கோம், 1.5 அடி சாட்டை இருக்குது.
மொத்தமா சேர்த்து எத்தனை?
43 ஐட்டம்
43 ஐட்டம் சேர்த்து 3000 ரூபாய் பேக்கேஜில் கொடுக்குறாங்க.
3000 ரூபா பேக்கிங்கில்.
எல்லாமே ஒர்த்தா இருக்கும். முக்கியமா பிராண்டு
முக்கியமாக பிராண்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டு, 25 ஷாட்டு, ஒரு ஃபேன்சி.
ஃபேன்சி.
இந்த பாக்ஸ் ஒன்று, ஐஸ் சில்லுன்னு ஒன்று, இது நல்லாயிருக்கும்.
ஓ, இதுவும் சேர்த்து ஆட் ஆகும்.
ஆமாம், இதுவும் சேர்த்து
இது மொத்தமா அந்த இதுல இருக்கிறது எல்லாமே சேர்த்து
மொத்தமாக இது ஃபுல்லாக சேர்த்து உங்களுக்கு 2999.
மட்டும்.
ஆமாம், அதில் ஒரு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டேன்.
ஓகே ரைட்,
ஓகேங்களா?
சூப்பரா.
நீங்கள் கேட்டீங்களா 5000 ரூபா காம்போ பேக்கு, இதுதான் அந்த 5000 ரூபா காம்போ. எங்கே தூக்கி பாருங்க,
முடியல.
முடியாது, வெயிட்டாக இருக்கும். 2 வருஷம் தான் தூக்க முடியும்.
ஓகே
என்ன
பாருங்க,
இதுதான் 5000 ரூபா காம்போ பேக்கு.
இது எல்லாமே 5000 ரூபா சேர்த்து.
எல்லாம் சேர்த்து 5000 ரூபா. இன்னும் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன் தனியாக. இதானே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 25 ஷாட்டு இது.
ஹனிமூன்.
ஆமாம்.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டு.
30 ஷாட்டு.
30 ஷாட்டு செம்மையாக இருக்கும் இது.
அடுத்து பைப் இருக்கு. பைப்பில்
அடுத்து 2 இன்ச்சு பைப்பு, இது 4 பைப்பு, இது 3.5 பைப்பு, மூணுமே கொடுக்குறோம்.
ஓகே 3.5 பைப்பு,
இது வந்து 25 ஷாட்டு, 25 ஷாட்டு.
25 ஷாட்டு.
இது வந்து 1000 வாழா.
ஆனால் யாருமே இவ்வளோ வெரைட்டிஸ் கண்டிப்பாக இவ்வளோ பெரிய பெரிய வெரைட்டிஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னும் எல்லாமே கலந்து வரும்னே. சின்ன பிள்ளைகள் வந்து இது பென்சிலு, யோகா பென்சிலு, கம்பி எல்லாமே பொறுத்தவரைக்கும் இவ்வளோ கம்பிகள் வச்சிருக்கோம்.
சூப்பர். அடுத்து பென்சிலு. ஓகே, கம்பி, அவ்வளோ கம்பி இருக்கு.
இது 12 ஷாட்டு.
12 ஷாட்டு. இதுல 2 ஃபவுண்டைன் 2.
இது 2 ஃபவுண்டனு, ஃபவுண்டன் 2 சக்கரம். இது டாப் கன்னு.
ஓகே,
இது சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்சது அந்த கிராச்சாக்கு, அது 2 போட்டிருக்கோம்.
ராஜாக்களே 2 இருக்கு.
2 இருக்கு, அது 2 போட்டால் அது நல்லா இருக்கும். இது ஒரு ஃபவுண்டன் தான். இது Ganga Jamuna rocket, pencil, bomb, bullet bomb.
பாம்பு.
இது சிட்டுப்புட்டு, ஸ்மால் ஃப்ளவர் பாட்டு, பிக்கு சக்கரம், ஸ்பெஷல் சக்கரம், ஸ்பின்னரு, கண்டா மேஜிக்கு.
இப்போ இதில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்துடும். என்னன்னா
ஆமாம், எல்லாமே போட்டுருவோம்ண்ணா. இந்த மெகா வீலு, பட்டர்ஃப்ளை, சக்கரம் ஸ்பெஷலு, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் வச்சுருக்கோம். இது போக ஹெலிகாப்டரு.
ஹெலிகாப்டரு
ஹெலிகாப்டரு இது ஃபுல்லாக பகலில் வெடிக்கிற வெடி தான். சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் சின்ன வெடி வந்து பெரிய வெடி வரையும் இருக்குது.
இது எல்லாமே பா
சின்ன பிள்ளைய வெடிக்கிறதுக்கு 2 பாக்கெட் பிஜிலி போட்டிருக்கோம். இது பேப்பர் பாம்பு, ஃப்ளவர் பாட் பிக்கு எல்லாமே இருக்குது. சரிங்களா?
சூப்பர். ஓகே, இது எல்லாமே சேர்த்து
சாட்டை முத கொண்டு இருக்கு. எல்லாம் சேர்த்து இந்த பெட்டி நிறைஞ்சு போச்சு பாருங்க,
பாருங்க.
பெட்டி நிறைஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு இருக்கு.
நிறைய பேர் இந்த பெரிய பெரிய பாக்ஸை போட்டு உள்ள வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, மேக்ஸிமம் ப்ராடக்ட் உள்ள இருக்கும்.
அப்படியே போட்டாச்சு. உள்ள ப்ராடக்ட் தான் இருக்கு. நம்மகிட்ட பாக்ஸ் எல்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு, ப்ராடக்ட் மட்டும்தான். ஒரு பெட்டி ஃபுல்லாயிரும். குடும்பமே ஃபேமிலி பேக்கு நல்லா வழியாக கொண்டாடலாம்னா அந்த 5000 ரூபா பேக்.
இந்த 5000 ரூபாய் பேக்கு.
ஏன்னா உங்களுக்கு சொல்ல தெரியல, எனக்கு 3000 பேக் போடுங்க, 5000 பேக் போடுங்க, நான் போட்டு விட்டுருவோம். அப்படிதான் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
நம்ம Sam Crackers இப்போ மட்டும் கிடையாது, எப்போனாலும் நீங்கள் எந்த விசேஷத்துனாலும் சரி நீங்கள் வந்து பட்டாசு ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் டோர் டெலிவரி கொடுக்குற மாதிரி பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? எங்கிட்ட பார்த்தீங்கன்னா 7 cm கம்பியில இருந்து பெரிய சைஸ் கம்பி வரையும் இருக்குது. இல்லை மெகா சைஸ் வேணும்னா அதுதான் இருக்குது. பெரிய சைஸ் பாருங்க, என் உயரத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி கம்பி மத்தாப்பெல்லாம் இங்கே தான் கிடைக்கும், தரமானதாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதான் ரொட்டேட்டட் வீல். இப்படி சுத்தாது, கையில் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும், அழகாக சுத்தும். இது வந்து ஸ்பெஷல். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் லாலிபாப். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது இல்லை, 5 பீஸ் இருக்கும், 5 வேற வேற கலரில் வரும், ஜம்முன்னு இருக்கும் லாலிபாப். சச்சின் யூஸ் பண்ணுவார் பேட்டு, இங்கேயும் இருக்கு, நாங்களும் வச்சிருக்கோம். பேட்டு பால் வாங்கிட்டு நீங்கள் விளையாட வச்சுக்கலாம் பிள்ளைகளுக்கு. பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக், இது என்ன கேட்டிங்கன்னா இப்படி வச்சு நம்ம சட்டி சட்டி சட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும் செல்ஃபி ஸ்டிக். பம்பரம், பம்பரம் மாதிரி சுற்றுறவனுக்கு உலகத்தில் பம்பரம் வாங்கி போடுங்க, நல்லா இருக்கும். மியூசிக்கல் ராக்கெட் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே பறக்கும் போதே விசில் அடிச்சுக்கிட்டே போகும் மியூசிக்கல் ராக்கெட். செம்ம பென்சில், சட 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 சடங்கோ தீபாவளியே பென்சில்லே முடிகிற மாதிரி இருக்கும். வாங்க, ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை நல்ல கலர் கலராக வரும், ரெட் அண்ட் கிரீன்ல செம்மையா இருக்கும். ஹெலிகாப்டர் நீங்க எங்கேயும் போய் பார்க்க முடியாது, இங்கே தான் பார்க்க முடியும். Sivakasi யில பட பட படம்னு சுத்திட்டு போகும். பாருங்க சார் கிட்டார், இதை நல்லா பென்சில் எனக்கு யூஸ் பண்ணி முடிச்ச உடனே சின்ன பிள்ளையோட சேர்ந்து டிங் டிங் டிங்னு ஆடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 3 பீஸு, இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் மேலே போய் வெடிக்கும், ஜம்முன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன ஃபவுண்டன் பெரிய ஃபவுண்டன் இருக்கு, ரெண்டுமே உங்களுக்கு வச்சீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும், சட சடன்னு வரும். ஸ்பைடர்மேன் ஹாலிவுட்ல தான் பார்க்க முடியும், இப்போ Sivakasi யிலே பார்க்கலாம், நல்லா இருக்கும். ஃபவுண்டன் செம்மையா ஃபவுண்டன். சிலிண்டர் பாருங்க, இது ரொம்ப ஈஸியா இருக்கும் சிலிண்டர், வெயிட் இல்லாத சிலிண்டர், ஆனால் ஜம்முன்னு இருக்கும். தீபாவளிக்கு ஸ்பெஷலே தான். பாருங்க காரு, கார்லாம் வெளியே வாங்க முடியுமா? நம்ம ஈஸியாக வாங்கிடலாம், அழகா இருக்கும். இந்த தீபாவளிக்கு பாருங்க பீகாக்கு மயில் எங்கேயும் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். சின்ன மயில் வேணுமா பெரிய மயில் வேணுமா? ரெண்டுமே நாங்க தரோம், இங்கே வேமா வாங்க. யோயோ பென்சில் பாருங்க, இந்த பென்சில் இந்த ஸ்டம்முன்னு இருக்கும், சட சடன்னு வந்துகிட்டே இருக்கும். Yo-yo pencil. Tri colour fountain பார்த்தீங்கன்னா 5 பீஸ் தான், ஆனா 5ம் பட்டைய கலப்பும் பஞ்ச பாண்டவர்கள் போல. குணோபனிக்கா குரோபதி பாருங்க, பண வெடி வெடிச்சா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், பாத்துக்கோங்க. பாருங்க சின்ன சைஸ் சக்கரத்துல இருந்து பெருசு, அது பிளாஸ்டிக்லயும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஜம்முன்னு மேல வரையும் ஒரே தான், எல்லாமே நல்லா இருக்கும், பிராண்டட் கம்பெனி. பாத்தீங்கன்னா பாம் சின்ன சைஸ் புல்லட்ல இருந்து auto bomb, hydro bomb, classic, king bomb, எல்லா பாம்பும் வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட. பாருங்க ஈமு கோழி, ஈமு கோழி வேல்யூஷன் தான் குறைஞ்சிச்சு, ஆனா இந்த ஈமு கோழியோட வேல்யூஷன் குறையல, அப்படியே புகை வரும், முட்டை வரும், செம்மையா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு சின்னது இருக்கு, பெருசு இருக்கு, அதுக்கு மேல பெருசு, அதுக்கு மேல பெருசு, அதுக்கு மேல பெருசு, கலர் கோட்டி எல்லாமே இருக்கு, ஜம்முன்னு இருக்கும், வாங்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெடிக்கிற வெடியில குருவியில இருந்து எல்லாமே, சின்ன குருவி, பெரிய குருவி, கோல்டு லட்சுமி, 4 லட்சுமி, 2 2 சவுண்டு எல்லாமே இருக்கு. மேல ட்ரோன் இருக்கு, ட்ரோன் அழகா பறக்கும், ஸ்மூத்தா பறக்கும். 96 பாருங்க, அது வந்து செட் அவுட் வெடி, ஜம்முன்னு இருக்கும். அடுத்து இங்கிட்டு ஈகிள் படம் போட்டிருக்கிறது 120 சாட்டு, அடுத்து இருக்கிறது 60 சாட்டு, 30 சாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசிலிங் ராக்கெட்டு மேலே போய் வெடிக்க 10 பீஸ் இருக்கும் அந்த ராக்கெட்டு. அடுத்து மோனோ பாட்டு, ஃப்ளவர் பாட்டில் பெருசு அது இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 25 சாட்டு, 3.5 fancy, 4 fancy எல்லாமே இருக்கு. அடுத்து 3 பீஸ் இருக்கு. 12 சாட்டு கிராக்லிங், 4 இன்ச்சு fancy, 12 shot சாதா கலர் 3 இன்ச்சு fancy, 3.5, 4, 4.5, 25 whistling shot இருக்குது. அடுத்து 50 ஷாட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 25 ஷாட்டு விசிலிங் இருக்குது, 15 ஷாட்டு விசிலிங் இருக்குது. 5 இன்ச்சு fancy ஹை டவர், ஒரே ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்கும். ஆனால் ஜம்முன்னு இருக்கும், செம்ம ஹைட்டு போகும். அடுத்து மோனோ அது வந்து ஃப்ளவர் பாட்டில் பெருசு 10 பீஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது, இப்படிங்கிறதுக்குள்ளேயும் தீபாவளி வந்துடும். நீங்கள் கொஞ்சம் வேகமாக வந்து வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் வந்து கரைஞ்சிருச்சு, எல்லாம் போயிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படக்கூடாது. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. அதனால் தைரியமாக வந்து வாங்குங்க, நம்மளை நம்பி வாங்குங்க. டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்னைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ பணம் பே பண்ண வந்து 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி வந்துடும். அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறது எங்களுடைய வேலை. நம்பி வாங்க, கரெக்டான சரக்குகள் நல்லா தெளிவாக உங்களுக்கு பட்டாசுகளை கொடுக்குறோம். இந்த பட்டம் பாதுகாப்பாக கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி.